அப்பப்பா, நல்ல வேளை பேருந்தில் கடைசி இடமானாலும் ஜன்னல் ஓரமாக எனக்கு இருக்கை கிடைத்துவிட்டது. இந்த ஆறு மணி வண்டியை தவற விட்டுவிடக் கூடாது என்று ஓடி வந்திருந்தேன். சரியாக பத்து மணிக்கு ஊரில் கொண்டு போய் சேர்த்து விடுவார் ஓட்டுநர். அடுத்த நாலைந்து நிமிடத்தில் வீடு. அம்மா தூங்கி இருக்க மாட்டாள். அகாலத்தில் போய் அம்மாவை இந்த வயசான காலத்தில் எழுப்பி தொல்லைப்படுத்த வேண்டாமே என்று இருந்தது. பேருந்தில் இடம் தேடி மனிதர்களும், மனிதர்களை தேடி ஆரோக்கியம் தரும் பழங்கள், மறுநாள் காலையிலேயே லட்சாதிபதி ஆக்குகின்ற லாட்டரி சீட்டுகள், ஒரு ரூபாய் விலையில் வீட்டுக்கு வந்து ஆங்கில ஞானத்தை வழங்குகின்ற புத்தகங்கள் எல்லோரும் வந்து கத்திவிட்டு போய் கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வண்டி புறப்படுகின்ற நேரத்தில் என் எதிரில் நடு வயதினராக ஒருவர் வந்து நின்று என் பக்கத்தில் காலியாக இருந்த இடத்தில் உட்காரலாமா கூடாதா என்பது போல என்னை பார்த்தார். உட்காருங்களே என்றவாறு என் உடம்பை சுருக்கி கொண்டு அவர் உட்கார இடம் கொடுத்தேன். அமர்ந்தார். ஐம்பதை ஒட்டிய வயது. மீன் முட்களைப் போல ஒரு வார தாடி, தலையும் வெளுத்திருந்தது. பழுத்து போன ஒரு நிறத்தில் சட்டையும் வேட்டியும். பல்லாண்டுகளுக்கு முன்பு யாரோ ஒரு செல்வந்தனும் செல்வியும் நடைபெற்ற திருமணத்தின் போது வழங்கப்பெற்ற சாயம் போன பையில் தன் உடைமைகளை வைத்திருந்தார். பார்த்த மாத்திரத்தில் நான் ரொம்ப சௌக்கியம் என்னும் சில முகங்கள், அப்படி ஒன்றும் மோட்சமில்லை திருப்திதான் என்னும் சில முகங்கள், ரொம்ப சங்கடம் என்று சில முகங்கள். என் பக்கத்தில் இருந்தவர் முகம் மூன்றாம் ரகத்தைச் சேர்ந்ததாக எனக்கப்பட்டது. அவருடன் பேச வேண்டும் போல இருந்தது. வண்டி ஓடிக்கொண்டே இருந்தது. எது வரைக்கும் போறீங்க என்று பேச்சை ஆரம்பித்தேன் நான். புதுச்சேரிக்கு சார் என்றார் அவர். சொல்லிவிட்டு, நமக்கு புதுச்சேரி தாங்க சொந்த ஊரு என்றார். எனக்கும் தான் என்று சொன்னேன். புதுச்சேரியில எங்கெங்க என்று கேட்டேன். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே என்று சொன்னார். எனக்கு முத்தியால்பேட்டைங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு மைல் நடந்து போகணும். ரிக்ஷாவில் போனா ரெண்டு ரூபா கேட்பான் என்று சொன்னார். வண்டி பல்லாவரத்தை நெருங்கி கொண்டிருந்த போது நடத்துனர் என்னிடம் வந்தார். நான் காசை கொடுத்து சீட்டு வாங்கி கொண்டேன். பெரியவர் துணிப்பைக்குள் இருந்து ஒரு சின்ன பர்ஸை எடுத்து அதிலிருந்து ஒன் ஒற்றை நூறு ரூபாய் தாளை எடுத்து நடத்துனரிடம் கொடுத்தார். ஏயா, அத்தனை பேரும் நூறு ஐம்பதுமா கொடுத்தா நான் சில்லறைக்கு எங்க போவேன்? நீங்களே பாருங்க சார் என்று பையை என்னிடம் காட்டினார். ஆவென்று திறந்த அதன் வாய்க்குள் நூறும் ஐம்பதுமாகவே இருந்தது. யோ பெரியவரே, சில்லறையா பன்னிரெண்டு ரூபா எண்பது பைசா இருந்தா கொடு, இல்லனா தாம்பரத்துல இறங்கிடு என்று சொல்லிவிட்டு தன் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டார். சார் சார் என்கிட்ட இந்த நூறு ரூபா நோட்டை தவிர வேற சில்லறையே இல்லை சார் என்றார் பெரியவர் பரிதாபமாக. அதுக்கு நான் என்னையா பண்றது? பஸ்ஸுக்கு வர்ற ஆளு நோட்டை மாத்திக்கிட்டு வர வேணாவா? தாம்பரத்துல இறங்கிவிடு, சும்மா பேஜர் பண்ணாத என்றார். பெரியவர் என்னை பரிதாபமாக பார்த்தார்.
நான் அவருக்கு சீட்டு எடுத்து கொடுத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். மாமாண்டூர்ல வண்டி நிற்கும், மாத்தி கொடுத்துடுறேன் சார் என்று சொன்னார். சரி என்று நானும் சொன்னேன். நிம்மதியாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டார். ரொம்ப நன்றிங்க என்று சொன்னார். ஊர்ல என்ன பண்றீங்க என்று கேட்டேன். சும்மாதாங்க இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஒன்றரை வருஷமா மூடி கிடக்கிற ஆழ தொழிலாளிங்க. நானும் ஆரம்பத்துல அண்டா அசல்ல கடன் வாங்கி காலத்தை தள்ளினேன். அப்புறம் அண்டா குண்டான வித்து அடகு வச்சு தின்னோம். அப்புறம் என்ன, யாசகம் வாங்காத குறைதான். நான் நல்லா இருக்கிறப்ப என் மச்சன ஆறுமுகத்தை நான் தான் படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ பட்டணத்துல சௌகரியமா இருக்கான். ஏதாவது கொடுத்து உதவுவான்னு கடுதாசி எழுதுனேன். பதில் இல்லைங்க. பிள்ளை குட்டிங்க முகத்தை பார்க்க முடியலைங்க. வண்டி ஏறிட்டேன். ஒரு வாரமா பட்டணத்துல ஆறுமுகம் வீட்டில் தான் இருந்தேன். என்னால் முடிஞ்சது இதுதானே நூறு ரூபா கொடுத்தான். அவன் பொஞ்சாதி டவுன் பஸ்ஸுக்குன்னு ஒரு ரூபா கொடுத்துச்சு, வாங்கிட்டு போறேன். ஒரு வாரம் பத்து நாள் கஞ்சி குடிக்கலாமே என்றார். மாமாண்டூரில் இறங்கி இரவு உணவு முடித்தோம். பெரியவர் பில்லுக்கு நூறு ரூபாய் நூட்டினார். சில்லறை இல்லை சார் என்றார் கராராக கல்லாவில் இருந்தவர். பரவாயில்லை என்று நானே அவருக்கு சேர்த்து பணம் கொடுத்தேன். வெளியே ஒரு சிகரெட்டை வாங்கி பற்ற வைத்து கொண்டேன். நீங்க என்றேன். பிடிக்கிறது தாங்க. அவருக்கும் ஒன்றை வாங்கி கொடுத்தேன். கூச்சப்பட்டார். பிறகு அவர் புகைத்தார். வண்டி ஊர் போய் சேர்ந்து நாங்கள் இறங்கியவுடன், சார் வாங்க பழம் வாங்கலாம், அங்கேயே நோட்டை மாத்தி உங்களுக்கும் கொடுத்துடுறேன் என்று சொன்னார் அவர். பஸ் ஸ்டாண்டின் வெளியில் இருக்கும் பழக்கடைக்கு போனோம். அவர் இரண்டு ஆப்பிளும் கொஞ்சம் கருப்பு திராட்சையும் வாங்கினார். நோட்டை நீட்டினார். இன்னா பெரியவரே, இப்பதான் நாளைக்கு சரக்கு போட கல்லாவில் இருந்து பணத்தை பூரா தொடச்சி கொடுத்துட்டு வர்றேன். இப்ப போய் நூறு ரூபாயை கொடுக்கற என்றார் கடைக்காரர். பெரியவர் பழத்தை திரும்ப கொடுக்க முயலவே நான் பரவாயில்லை, வீட்டில் குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுங்க என்று கூறிவிட்டு பழத்துக்கும் காசு கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். தனியாக அவரிடம் ஒரு ஐந்து ரூபாய் தாளை கொடுத்து வண்டி வச்சுக்கிட்டு போங்க என்றேன். அவர் என் கையை பிடித்து கொண்டார். சார், ரொம்ப உபகாரம் பண்ணியிருக்கீங்க. அவசியம் நாளைக்கு நீங்க நம்ம வீட்டுக்கு வரணும். முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல துளசியம்மன் கோவில் தெரு. அப்பாவுன்னு சொன்னா வீட்டை காட்டுவாங்க, அவசியம் வரணும் என்று சொன்னார். நான் வருவதாக சொல்லி விடைபெற்றேன். வீட்டை நோக்கி நடக்கையில் இது அதிகப்படியா என்று எனக்கு தோன்றியது. என் தகப்பனாருக்கு அறுபதாம் கல்யாணம் நடக்க இருந்தது. அவருக்கு வேட்டி துண்டும் அம்மாவுக்கு புடவையும் வாங்க வேண்டும். நிச்சயம் இருபத்தி ஐந்து ரூபாய் துண்டு விழும். மறுநாளே என்னால் முத்தியால்பேட்டைக்கு போக முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாம் நாள் எனக்கு அந்த பக்கத்தில் வேலை இருந்தது. வேலையை முடித்து கொண்டேன்.
அப்பாவுவை பார்க்க போகலாம் என்று தோன்றியது. பக்கத்தில் தான் மணிக்கூண்டு இருந்தும் எனக்குள் ஒரு தயக்கம். பாவம், கஷ்டப்படுகிறவர் அப்பாவு, இந்த பணத்துக்காக தான் வருகிறான் என்று நினைத்து கொண்டால் நன்றாக இருக்காதே. என்னால் இருபத்தி ஐந்து ரூபாய் புரட்டி கொள்ள முடியும், அவருக்கு அது பெரும் தொகையாயிற்றே என்று தோன்றியது. எனக்கு அவரையும் அவர் குழந்தைகளையும் பார்க்க வேண்டும் போல இருந்தது. போனேன். மணிக்கூண்டு துளசியம்மன் கோவில் அப்பாவு வீட்டை சுலபமாகவே கண்டுபிடிக்க முடிந்தது. தெருவில் எல்லாம் கூரை வீடுகள். அப்பாவுடையதும் ஒரு சின்ன கூரை வீடு, உடைந்த கதவு, மண் திண்ணை. அப்பாவு சார் யாரு என்று கேட்டார்கள். சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க அம்மாள் தலையை வெளியே நீட்டினாள். அப்பாவு இருக்காங்களா என்று கேட்டேன். நீங்க யாரு என்று அவர்கள் கேட்டார்கள். நான் இந்த ஊரு தான், மெட்ராஸ் போயிட்டு வர்றப்ப அப்பாவை பழக்கம், வீட்டுக்கு வர சொன்னார், அதான் என்று சொன்னேன். உட்காருங்க, வர்ற நேரம்தான் என்று சொன்னார். நான் அந்த மண் திண்ணையில் அமர்ந்தேன். அந்த அம்மாள் உள்ளே திரும்பி செல்வராசு என்று யாரையோ கூப்பிட்டான். ஒரு பையன் கால் சட்டை மட்டும் அணிந்தவன் வந்தான். அப்பா சாராய கடையில் இருப்பாரு, யாரு வந்திருக்காங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வா என்று சொன்னான். ஆமாங்க, கையில என் தம்பி கொடுத்து அனுப்பின பணம் கொஞ்சம் இருக்கு, அது தீர்ற மட்டும் அந்த ஆளு அங்கதான் கிடக்கும் என்றாள் மிக சாதாரணமாக. பையன் என்னை திரும்பி திரும்பி பார்த்தவாறு நடக்க ஆரம்பித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆறுமுகம் கொடுத்து அனுப்பின பணத்தை உங்ககிட்ட அவர் தரலையா? தம்பி ஐம்பது ரூபா கொடுத்தானா, இருபத்தி அஞ்சு என்கிட்ட கொடுத்துச்சு, மீதியை அது வச்சுக்கிச்சு. பாவம், நல்லா சம்பாதிச்சு நல்லா செலவு பண்ண மனுஷன், சும்மா கிடனா என்ன எண்ணும் என்றாள் அவள். தம்பியை உங்களுக்கு தெரியுங்களா? ம். உள்ளிலிருந்து இரண்டு பெண்கள் என்னை எட்டி பார்த்தார்கள். சுமார் இருபதும் பதினைந்துமான பெண்கள். பழங்காலத்து போட்டோக்கள் மாதிரி நிலம் இழந்து கா இருந்தார்கள். பெண்களுக்கு அப்பா ஜாடை. அப்பா அங்க இல்லைம்மா என்றவாறு பையன் வந்தான். உங்களுக்கு அவர் ஏதாவது பணம் தரணுங்களா என்றாள் அந்த அம்மாள். இல்லைங்க என்று நானும் சொன்னேன். இருங்க வந்துடும், வர்ற நேரம்தான் என்றான். நான் அந்த பெண்களையும் பையனையும் பார்த்தேன். பசி முகத்தில் வெளிப்படையாக தெரிந்தது. வெறுத்து போய் குச்சியாக கைகள், கைப்பட்டால் கிழியும் ஆடைகள், ஒன்றை வருட பசி தாங்கிக் கொண்டு வளர்கின்ற குழந்தைகள். எங்களிடம் பத்து ரூபாய் இருந்தது. ஆறுமுகம் எனக்கு தெரிஞ்சவர் தாங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா அக்காவை போய் பாருங்கன்னு சொன்னாரு, அதான் வந்தேன் என்று விட்டு அந்த பத்து ரூபாயை எடுத்து பையனிடம் நான் கொடுத்தேன். பையன் அம்மாவை பார்த்தான்.
எதுக்குங்க என்றான் அந்த பையன். ஆறுமுகந்தாங்க கொடுக்க சொன்னாரு, வாங்கிக்க சொல்லுங்க என்று நானும் சொன்னேன். அவள் தலை அசைத்ததும் பையன் வாங்கி கொண்டான். நான் எழுந்தேன். நாளைக்கு வாங்கலேன், அந்த அதை வீட்டிலேயே இருக்க சொல்றேன் என்று சொன்னாள். சரி என்று கூறி நடந்தேன். நாளைக்கு நான் வரப்போவதில்லை என்று எனக்குள் நான் சொல்லிக் கொண்டேன் என்றான்.